அடியே
அடியே,
என்ன மச்சான் ரெடியா வந்துடவா?
உன் அழகை பார்க்கணும் தாண்டி இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிக்கிறேன், வரமாட்டேங்கிற வெளியில.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நல்லா அள்ளு அள்ளிக்கு குளிக்கிட்டு தள்ளுக்கு முழுக்குன்னு இருக்குன்னு சொன்னாங்க.
நானும் ரெடியாகி தான் இருக்கிறேன் உங்களை பார்க்கறதுக்காக. அப்படி சொல்லுங்க.
ஆமாம், வாங்க பாப்போம்.
தன்னே நானே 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 தானே நானே நானே தன்னே நானே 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 தானே நானே நானே தானே நானே நானே தானே நானே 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 நானே.
ஹலோ.
கூடி மயில அத்தமவனா குளிக்கையில ஆலங்குடி அம்மாயில அத்தமவனா குளிக்கையில உத்து உத்து பார்த்தவரே உத்து உத்து பார்த்தவரே ஓடி போவோம் வாங்க மச்சான் ஓடி போ பங்களே. சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சொக்க வச்சு பார்த்தவரே சோடி சேர வங்க மச்சான் சோடி சேர வங்க மச்சான். போற மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மறைஞ்சிருந்து பார்த்தவரே மாலவோட வங்க மச்சான் மாலவோட வங்க மச்சான்.
மறந்திருந்து பார்த்தவரே.
போற அடியே பாமா என்னடி அப்போ மத்தனமா கொத்துக்கல அடியே கிழிக்கி.
அடியே ஏய் என்னடி அடியே மேனா மினிக்கி அடியே சொல்லுடி எடுவட்ட சிரிக்கி.
அடி என்னடி பாமாவும் பாவாடா கிழிச்சு பாகிஸ்தான் தெரியுதடி, அதை தைக்க வந்த டைலருக்கு மலை பாம்பு கேள குத்தாட்டம் போடுதடி போடு.
ஏ விளக்கு மாத்துக்கிட்ட பிஞ்சு போயிரும். என் பாவாடை எவ்வளோ புதுசாக இருக்கு, என் பாவாடை கிழிஞ்சு உனக்கு பாகிஸ்தான் தெரியுதா?
விளக்கமா எடுத்து தீர்த்து முடியாது தீர்த்து. அப்புறம் என்ன உனக்கு மரியாதை கெடுத்து முடியாது கெடுத்து தெரியுமா?
உனக்கு அவ்வளோதான் மரியாதை. ஏய் என்னடி என் ஏய்
என்னடி எடுவட்ட சிரிக்கி வந்தேன் பாரு, என்னையும் பாரு, இதையும் பாருன்னு ஆட்டிக்கிட்டு வந்துட்டிய. அடியே இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் யாரு நினைச்ச?
அடியே யாரு நினைச்ச?
இதெல்லாம் என் கொழுந்தன் கூட்டாளி, என் மாமா மச்சான்.
எனக்கும் தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க.
எங்க இருக்காங்க? எங்க கூப்பிடு ஒரு ஆளாது.
ஏன் நீ கூப்பிட வராளான்னு பார்ப்போம்.
நான் கூப்பிடவா?
ஆ
இங்க இருக்கலாம் எங்க மாமன் தான். என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்க? என் மாமா நல்லா இருக்கியா? என்ன நீ பாட்டுக்கு மல்லா கடிச்சு கிடக்குற? மதுரையிலேருந்து கொழுந்தியா வந்திருக்கு, கூட்டிட்டு போய் ஒரு கோழியை கீழே அடிச்சு உங்க வீட்டு குஞ்ச குஞ்ச நசுக்கி.
ஏய் கோழியை அடிச்சுனேன்.
சரி.
அப்புறம் என்னடி சொல்ற?
அடியே, நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ஆ ஆ சரி, அப்படி சொல்லு.
மதுரையிலேருந்து நீ கொழுந்தியா வரும் கோழி குஞ்சை கவுத்து போட்டு வச்சிருந்தாரு, அதை அடிக்க சொன்னேன்.
சரி சரி.
மாமா குஞ்சு உசுர் இருக்கா செத்துச்சா மாமா? அடியே உசுர் இருக்கா இல்ல அம்மா?
அடியே தெரியலையே, உன் மாமன்ட்ட நீ தான் கேட்கணும்.
அது செத்து ரொம்ப நாளாயிருச்சா? அடியே உனக்கு மரியாதை கெடுத்து முடியாது கெடுத்து தெரியுமா?
ஏ உனக்கு அவ்வளோதாண்டி.
எடுவட்ட சிரிக்கி இங்கெல்லாம்
ஏ வெக்கங்கிட்ட சிரிக்கி மானங்கிட்ட சிரிக்கி. அது ஏன்டாடி ஏன்டி இடையில பொட்டலா கிடக்கு? அது ஓம் பட்டாவா?
எது இது?
அந்த இடையில பொட்டலா ஓம் பட்டாவான்னு.
எது ஊம்பட்டாவா?
ஏ ஓம் பட்டாவாடி.
அப்படி கேட்டியா? இங்க ரெண்டாவது மாமா உட்காந்துருக்காரு பாரு.
அது யாரு?
மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன அப்படி ஓரமா அப்படி ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டீங்களே, ஜாலியா இருக்கா? சரி, குழந்தையா வந்திருக்குல்ல, ஒரே தடவை I love யூன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா?
I love you.
வெள்ளமா சொல்லுங்க,
வெற்றி.
சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க.
I love you.
அடியே கேட்டுக்கிட்டியா?
அடியே கேட்டேன் கேட்டேன்.
என் மாமா எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
என்னை பாக்குறக்கா வந்திருக்காரு.
ஆமா ஆமா, ஒன்றும் தெரியாத பாப்பா இந்த ஊர் வந்து ஓட்டாலாம் டாப்பா.
அப்படி சொல்லுங்க. ஆ அப்படி சொல்லு. மணப்பாறை முறுக்கு அவளை தூக்கி போட்டு நொறுக்குன்னாலாம்.
அடி வாடி, என் ஆயா கடை கோலா விட்டு என் டீ கடை டவர் அசட்டேனாங்களாம்.
அறுக்க முடியாத குண்டிக்கு ஐம்பத்தி ரெண்டு கற்கர்வாளாம்.
மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் இந்த மாதிரி பேசுனா எனக்கு என்ன?
மாங்குடி பூங்குடி நீ போற செருப்படி நானா.
தர்த்திரியம் முடிச்ச தண்ணிக்கு போனாலும் தண்ணி பம்பு தற்கொலை பண்ணிக்கிச்சான்.
சாட தெரியாத சக்காலத்தை கொய்யா மரத்துல இருந்து விய்யா விய்யானாலாம்.
ஆடி முழு என்னதே கொஞ்சம்.
சாட தெரியாத சக்காலத்தை கொய்யா மரத்துல இருந்து விய்யா விய்யானாலாம்.
ஆமா, மரம் ஏற தெரியாத சக்காலத்தி முருங்கை மரத்துல ஏறிட்டு குவா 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 குவானாலாம்.
கோலம் போட தெரியாத சக்காலத்தை கும்போணத்துல இருந்து குனிஞ்சுக்கிட்டு வந்தாலாம்.
பாண்டை குளிக்க போனாலும் வேண்டாம் சனிக்கிழமை திரும்பி வந்தாலும் எடுவட்ட சிரிக்கி.
ஈரோட பாப்பா இழிச்சுக்கிட்டு பாப்பா, சென்னிமலை பாப்பா, செர்ரி மேலே பாப்பாலாம். எடுவட்ட சிரிக்கி என்னையும் பாரு இதையும் பாரு நாட்டிட்டு வந்துட்டிய வெள்ளக்கம் வந்து கிடையாது தீர்த்து முடியாது மானகட்ட சிரிக்கி.
விடியா மிஞ்சி வேலைக்கு போனாலும் கூலி கிடைச்ச.
என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
ஏய் என்ன இங்க சத்தம், என்ன இங்க சத்தம்?
மச்சான் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அக்கால தங்கச்சி நாங்க அடிச்சுக்கிறோம், நாளைக்கு சேர்ந்துக்கிருவோம்.
ஆமாம்மா.
அடியே தவள் காட்ட தயங்காம போன, நார்ஸ் காட்ட தயங்காம போன, ஆடியக்காரன் அண்ணனுக்கு போனவளே
அடியே ஏய் அவரை சொல்லி எங்க மச்சான், தவுளுக்காரி எங்க மச்சான், நாயனக்காரி என்ன பெத்தா அப்பண்டி எடுவட்ட புண்டை.
எவரு? சரி அப்பன் டைம் போறியாக்கா? ஆயா நல்லா இருக்கியா? அடியே இது யாரு நினைச்ச?
யாரு?
இதே எங்க அக்கா மூத்தது.
என்னடி?
நல்லா இருக்கியாயா?
ஏய் கரடி.
சாப்பிட்டியா?
ஏய் அம்மால கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா இதே எங்க அக்கா அக்கா மூத்தது தெரியுமா?
தெரியாது தெரியாது.
இது பேர் என்ன தெரியுமா?
அது பேர் என்ன?
இது பேரு தான் நக்குமா.
ஏய்
என்னடி ஈழ போடுறிய?
அடுத்த ஆளை போய் சொல்லுடி.
அதெல்லாம் கிடையாது, எங்க ஆயா சொல்ல முடியும்.
ஏய் ஏ ஏ அடியே அடியே, உங்க அக்கா உங்க அக்கா அம்மா பேர் என்ன சொன்ன?
எம்புட்டு அழகு வயசுல இப்படி பஞ்சு பொட்டியா ஆயிருச்சு, நான் என்ன செய்ய சொல்லு மச்சான்.
அக்கா பேர் என்ன சொன்ன?
எங்க அம்மா பேரு நக்குமா,
அக்கா பேரு அம்மா பேர் அடி.
அக்கா பேரு எங்க சின்ன அக்கா பேரு.
சரி, உங்க சின்ன அக்கா பேரு
அடுத்த அக்கால பார்க்கணும்.
எங்க?
எங்க உட்காந்துருக்கா? இந்த மாமாலையா அத்தாச்சியா? எங்க? அடாடாடாடாடாடா முடிக்கிறதா என்ன தெரியும்.
உங்க சின்ன அக்கா பேர் என்னடி?
அக்கா நல்லா இருக்கியா? என்ன அங்கிட்டு திரும்பிக்கிட்ட? இது பேர் என்ன தெரியுமா?
என்ன?
இது பேர் தான் சிம்ரன்.
அடாடா அடாடா, என்ன இல்லை உலக உலக அழகில பிறைய சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ அடாடாடாடா என்ன ரொம்ப தேவைப்படுறீங்களே.
அத்தாச்சி ரொம்ப வெக்கப்படுறாங்க.
ஆ
ஆ அக்காலை அத்தாச்சிக்கு என்ன வாக்கப்படையில் என்ன வேண்டாம்னு சொன்னா தெரியுமா?
என்னென்ன வேணாம் சொன்னாங்க?
எங்கள் அத்தாச்சி என்ன வாக்கப்படையில் எல்லாரும் என்னோட அழகுல மயங்கி பைக்கு வேண்டாம், கார் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னாங்க.
ஆ
ஆஹா.
ஐயோ,
எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் ஒரே ஒரு ஜாமான் வேண்டாம்னாங்க.
என்ன சாமா?
நீங்கள் மட்டும் வந்தால் போதும், நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கிறோம்ட்டாரு.
ஆ அடே அப்பா.
அதனால அடி அடியோட சிரிக்கி
ஆ
ஏய் ம் ஆமாம்மா.
வந்தோமா, நாலு விஷயத்தை நறுக்குன்னு சொன்னோமா போனோமான் இருக்கணும். இங்கே இருக்கலாம் எங்கள் அக்கா தங்கச்சியை.
சரி.
அதனால திருவிழா தேவை வந்தால் தாண்டி மனசுக்கு நிறைவாக வருது, மக்களை பார்க்க முடியுது, இல்லைன்னா மல்லா கடிச்சில் கிடக்க முடியுது.
அதனால நிறைவா இருக்கும். ஆமாம்மா ஆமாம்.
பாமா அப்படித்தானே?
ஆமாடி.
எனக்கும் ஆசை இருக்குல்லடி, எனக்கும் ஆசை இருக்குல்ல, நானும் பெண் தானே, எனக்கும் ஆசை பாசம் இருக்குல்ல.
என்னது உனக்கும் ஆசை இருக்கா? ஆமாம்மாம்மா. ஆமாம்.
எங்கள் ஆத்தாப்பா பார்த்தாங்க, அவ பொம்பளை இப்படி இப்படி ஊருக்கு ஊரா தெரியுறா, இவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும்ட்டு.
சரி. திரியிறா, காலு கட்டு போட்டு வச்சா.
என்ன மாமா குத்த வர்றீங்களா?
என்னது?
குத்த வர்றாருடி, இருடி எங்கன ஏற்றி குத்துங்க மாமா, இறக்கிதுங்க குத்துறாது.
ஆ ஏய் அவர் பயந்து ஓட போறாரு.
காசு குத்த வரலையா அவரு? நீ என்ன நான் காசு குத்த வர்றாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இருங்க மாமா, சும்மா நில்லுங்க, இடுப்புல கையா வைக்காரடி. அடியே பாமா, ஊர் ஊரா தெரியுது பொம்பளை பிள்ளை, இதை எப்படியாவது கல்யாணம் பண்ண.
அடியே. ஆ சரி. அவளுக்கு ஒரு கால் கட்டு போட்டு வச்சா.
காலு கட்டா நல்லா தரடி இருக்கு, என்ன கேட்டு கால் கட்ட போட சொல்ற?
ஆமா. அடி இல்லடி, ஊரு ஊரா திரியிறாருன்னு கல்யாணத்தை தாண்டி அப்படி சொல்லுவாங்க.
ஆ கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சரின்ட்டு யாருக்கு வாக்கப்பட சொன்னா தெரியுமா?
ஆ சரின்ட்டு. யாருக்கு?
கொத்தனாருக்கு.
கொத்தனாருக்கு. ஏய் நல்ல சம்பளம் முடி, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா.
ஏண்டி நானும் ஆ சரி நானும் ஏமாந்த மாதிரி எங்க ஆத்தாள் அப்பன்னு தான் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாக்கப்பட்டுட்டேன்.
இரநூறுவாய அதுக்கு வை, ஆயிரம் ரூபாய் உன்னிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சரி. ஆ வாக்கப்பட்ட.
வாக்கப்பட்ட உடனே என்ன நடக்கும்?
சரி. என்ன
என்ன கல்யாணம் முடிஞ்சுன்னா என்ன நடக்கும்?
என்னடி நடக்கும்?
உனக்கு அடைச்சா இல்லையா?
எனக்கு கல்யாணமே ஆகலை, என்கிட்ட கேட்டா
உனக்கெல்லாம் வம்பாட்டி கல்யாணம் தான், இனியெல்லாம் உனக்கு கல்யாணமே நடக்காது.
சொல்லுடி.
சார் கிளம்பிருச்சு, அவ்வளவுதான், இனி நம்ம வந்துட வேண்டியதுதான். அடியே கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
அடியே முடிஞ்சிருச்சு.
அவருக்கு எனக்கு முதல் இரவு.
முதல் இரவு என்னென்ன இருக்கும்?
முதல் இரவுல என்னென்ன இருக்கு தெரியுமா? உனக்கு தான் ஒன்றும் தெரியாது.
ஆமா.
பால், பழம், தேனு, முட்டாய்
ஏ பால் பழம் தேனா?
அதெல்லாம் இருக்க முடி.
ஆ ஏன் மச்சான்?
எனக்கு ஆ
அதானே எங்க மச்சான் என்னமே கேட்குறாரு. சரிடி சொல்லுடி.
இரு போட்டா சுரேஷ் மச்சான் மாதிரி ஆளா போடணும் முடி.
ஏ
இந்த வாங்கு வாங்குறாரு ரெண்டு பக்கம் கச்சேரிக்கு.
எதுக்கு? கச்சேரிக்கு. ஆமா ஆமா.
அதனால அவருக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
அதனால கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
முதல் இரவு.
முதல் இரவு என்னென்ன?
முதல் இரவுல என்னென்ன இதெல்லாம் இருந்துச்சா?
ஆ
அப்புறம் என்ன பண்ண தெரியுமா? ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கடப்பாறை, சுத்தியல், செங்கக்கல், சாந்து சட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு உள்ள போயிட்டேன்.
ஆ ஏன்? ஐயோ.
என்ன மாமா அப்படி போறியேன்னு கேட்டேன்.
சரி.
ஏதாவது ஓட்ட உடச இருக்கா, அதை அடைச்சு போடுவோம் பார்க்குறேன் சொன்னேன்.
ஏய் நீ கல்யாணம் பண்ணது யார? கொத்தனார். கொத் அப்படி தெளிவா சொல்லு, கொத்தனார் கல்யாணம் பண்ணிட்ட.
ஆமா ஆமா மாமா,
ஆ சாயந்தரம் நோட்டி காலையிலா நோட்டி வம்பட்டி.
ஆ காலையில் இல்லை, சாயந்தரம் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன்னாடியே அள்ளிட்டு போயிட்டாரு.
எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டாரா? ஆ சரி.
சரி, ஏதோ ஓட்ட உடசா இருக்க அடைக்க போதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
எனக்கு நாத்தனாகாரி ஒரு எட்டு மணியை போல் பாலை கொடுத்து என்னை உள்ளே தள்ளி விட்டா.
சரி சரி, எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே.
சரின்ட்டு ஆ ஆமாம் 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 தள்ளி விட்டா.
ஆமாம்.
சரின்னு நான் போனேன்.
சரி.
பார்த்தா எங்கள் அப்பன் ஆத்தாலும் முப்பதாயிரம் செலவு பண்ணி கட்டில் மெத்தை வாங்கி கொடுத்தாங்களா, அந்த கட்டில் மெத்தையில் போய் படுத்துட்டேன்.
ஆ படுத்துட்டேன்.
பார்த்தா அவன் இத்த தண்டி சாந்து சட்டியில் கலவையை குலைச்சிக்கிட்டு நிற்கிறான் மச்சான்.
சரி.
இந்த கையில் செங்க கலை வச்சுக்கிட்டு நிற்கிறேன்.
எதுக்கு?
என்ன மாமா அப்படி நிற்கிறீன்னு கேட்டேன்.
ஆ
கலவை எடுத்துக்கிட்டு சப்பு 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 சப்புன்னு அடிச்சுக்கிட்டான் மாமா.
ஆ ஆ
கல்லை வச்சு தடார்னு அடைக்க வந்தேன். ஐயோ, இவனுக்கிட்ட இருந்தா வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுன்னு அங்கே இருந்து அள்ளி கட்டிட்டு ஒடியாந்துட்டேன்.
ஆமாம், குடியாந்துட்டேன்.
இங்கே தான் வந்த உடனே பார்த்தேன், முத்துமாரியம்மன் கோயிலில் இரவையும் பகலாக்கி வச்சிருக்காரு.
கல்லாலாங்குடி முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்க. ஆமாம்.
எப்படி?
எப்படி?
கோகிலா ஆடியோ.
கோகிலா ஆடியோஸ்.
ஆமாம், கண்டிப்பாக மச்சான் நான் வயசுக்கு வருவேன், நீங்கள் தான் ஓம் குத்து வழக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து நட்டமை நுப்பாட்டணும்.
ஆமாம். நம்ம கடுப்பே அதான் சிரிக்கிறாரு கீழே விழுந்துக்கிட்டு.
ஆ கீழே விழுந்துக்கிட்டு சிரிக்கிறாரா?
அடியே இன்னைக்கு தானே எங்க மாவீர ரமேஷ் அம்புட்டு அழகா தெரியுறாரு.
ஏ நான்
இல்லாட்டி நான் லைட்டு போட சொல்லுவேன் தெரியுமா?
அப்படியா?
மாவீர ரமேஷுக்கு அடுத்த மாதம் கல்யாணமா,
நம்ம ஆடியோக்கார மூணு மணி நேரத்தில் ஆடு அவ தள்ளிட்டு போயிடுவாரடி. இந்த ஆடியோக்கார தான் ஒரு வாரம் பத்து நாளைக்கு போடுவாங்க.
சரி சரி.
அதனால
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 அவங்களை கல்யாணம் முடிச்சா தான் நல்லா இருக்கும்ட்டு அவரை கல்யாணம் முடிச்சேன்.
சரி.
அவருக்கு எனக்கு முதல் இரவுங்க.
அம்மா என்ன நடந்துச்சு?
முதல் இரவுல என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு எட்டு மணிக்கெல்லாம் பழக்க தோஷத்துல இன்று இரவு சரியாக பத்து மணி வரைக்கும் முதல் இரவு காட்சி நடக்க உள்ளது, எல்லாரும் வந்து கண்டுகளின்ட்டான்
பழக்க தோஷத்துல
அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆகா, மைக்
சரி.
பா ஆ அட எடுவட்ட பயல என்னடா இதையும் விளம்பரப்படுத்துறானே அப்படின்னு பார்த்தா எங்க தெருவுல இருந்து அந்த தெரு வரை வெறும் ஆளு தான் குமிஞ்சு போச்சு.
செட்டுக்காரர்ல ஞாபகம் இருக்காதா? ஆ ஆ எப்படி அனௌன்ஸ் பண்ணாரு? வரிசை கட்டி நிற்கிறாங்க.
வரிசை கட்டி நிற்கிறாங்க.
ஆ
ரெண்டு பேரும் வயசான ஆள் உன்ன வந்து உட்காந்துருக்காங்க.
எதுக்கு?
என்ன மாமான்னு கேட்டேன்.
ஆ
எனக்கு தூரத்துல இருந்தா தெரியாது, கிட்டத்துல இருந்தா தான் தெரியும்னு சொல்லிட்டார்.
தூர பார்வை கிட்ட பார்வைன்னு பக்கத்தில் பார்க்க வந்திருக்காரு.
பக்கத்துல பக்கம் வந்திருக்கிறாரு.
சரி.
அதனால அவரையும் கட்டினா வாழ்க்கை சிறப்பா இருக்காதுன்னு வந்துட்டேன்.
ஆ வந்துட்டேன்.
ஆ இன்னைக்கு பிரசாத் மச்சான் தான் கல்யாணம் பண்றான்.
வாழை வட்டியை தான் இருக்கியா அப்படி? பிரசாத் கூடயா?
ஆமா, பிரம்ம முகூர்த்தத்துல.
பிரம்ம முகத்தில் நாலரை மணிக்கு வாங்க.
நாளைக்கு நைட்டு அவருக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு போயிடலாமா? நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.
ம் சரி.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்ச நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை.
நோக்கு புரியவில்லை.
நான் தொட்டா என்ன சுட்டா விடுவாங்கோ, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி ரெண்டு கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார்பேல சாயணும் மடிவேல தூங்க தூங்கி மேலா கட்டி பிடி மேலா வஞ்சி வணங்க வஞ்ச வணங்க வஞ்சி வணங்க வஞ்ச வணங்க கொஞ்ச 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 இல்லங்கோ. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூ. பாமா
அடியே நீ பொம்பளை அடி.
ஆனா ஏ என் அடக்கத்தை பத்தி நீ கேட்காத.
பொம்பளைன்னா ஃபர்ஸ்ட் அடக்க உடக்க வேணும். ஆ என்ன சொல்ற?
ஆனா ஆண்டவனுக்கு ஒரு வஞ்சகத்தை பத்தியா, உனக்கு படைச்சது எனக்கு படைக்காம
என்னன்னு? ஏ
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்து எழுதி வாங்கியிருப்பேன்டி.
ஆ வாங்கியிருப்ப வாங்கியிருப்ப.
அதனால நான் நல்லா பாடுவேன்டி.
ஆ பா என்னடி சொல்ற?
ஆமா ஆ பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன்.
பாட்டெல்லாம் இப்போ பாடினதை நல்லதாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ம் போயிடலாம்.
போயிடலாமா? மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
பின்னாடி வா, அவன் விசில் அடிக்கிறான், பின்னாடி வா. ம் இப்போ பாரு.
பின்னாடி வந்துடும் மச்சான். இப்ப தெரியுதா மச்சான்? என்ன தெரியலையா?
ஆ
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமனுக்கு புடுக்கு இல்ல.
ஏ நீ நல்லா பாடிக்கிட்டு வந்தேன்னு தானே உன்னை பாட சொன்னோம்.
ஐயோ
மாமனுக்கு பிடிக்கலையா? ஆ
எனக்கு தெரியல மச்சான்,
மாமனுக்கு பிடிக்கலையா?
மாமனுக்கு பிடிக்கலையா
அழகாக தான் இருக்க. உன்னை யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களாடி?
அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ சரியில்லை, பாடு.
சரி சரி, இந்த பாட்டு சரியா பாடல, திரையிசை பாடல் ஒன்று பாடிடலாமா? ஏ வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி கொஞ்சம் கிளி இஷ்டப்படி வாமா கொஞ்சம்
ஏய் இஷ்டப்படி என்னை கட்டி புடி, என்னை கட்டி புடின்னு சொல்லணும்.
இஷ்டப்படி இஷ்டப்படி.
ஏய்
நீங்க ஒரு வாட்டி முடியாங்க முடியாங்க.
இன்னைக்கு உனக்கு அவ்வளோதான் கட்டு.
அவ்வளவுதான், சம்ப சம்பளம் இல்லை, இதுலயே கலைச்சிருச்சு.
ஆமா ஆமா படி.
அதனால எங்க ஊரை பத்தி படிக்கிறேன். ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி.
சரி. ம்
ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, தூத்திக்குடி மாமா. ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, தூத்திக்குடி மாமா. சூத்தக்கடி.
ஏய் மரியாதை இல்லாம நீ பாடிக்கிட்டு இருக்க.
என்னம்மா தப்பா பாடிட்டேனா?
ஆமா, தப்பு இல்லையா?
மாமா நினைக்கிறாரு, உட்காந்து கடிச்சாலும் ஒரு வாரம் கடிச்சாலும் கடிக்க முடியாது போல, எத்த தண்டி அப்படின்னு யோசிக்கிறாரு.
ஆமா ஆமா.
அதனால சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
அதனால
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரி இல்ல தோப்புக்கு போறீங்களா, சாப்பிட வாரீங்களா?
விட தோப்புக்கு போறீங்களா?
ரமேஷ் மச்சான்
ஏய் நல்லா தானே பண்ண.
அக்கா நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஆ
ரமேஷ் மச்சான் வரையில குச்சி மிட்டாய் வாங்கி கொடுத்தாரா, வைக்க இடம் இல்ல, சொரு இடம் இல்லாம இதுல சொருகி வச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ சரி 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 சரி.
சரி, நான் தவறு தவறாக பாடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம்
எல்லாம் எங்கள் அக்கா தங்கச்சி என் மாமா மச்சான் கொழுந்த கூட்டாளி எல்லாம் நிற்கிறாங்க.
ஆமாம் அவங்களுக்காக.
அவங்களுக்காக நாலு லைன் மட்டும் நல்லா பாடிட்டு போயிடவா?
ஓ ஆமாம் ஆமாம்.
பாடிடவா?
ஆ
ரமேஷ் மச்சான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆக போகுதுடி.
ஆடியோக்கார மச்சான் உங்களுக்கு கோயில் ஆடியோ இன்னும் ஆகலையா? என்ன அப்படியா? பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்களவா? ஆ புள்ள குட்டி இருக்காமா? கல்யாணம் ஆகாம புள்ள குட்டியா? அப்போ பரவாயில்ல, சூப்பர் தான். ஏ மாமா ஒன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகாமாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகாமாடி, நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா. ஏ மார்பிலே நீ சாயன முந்தானையா நான் தாய் போல நான் தாளாட்டனு கண்மூடியே தூங்கனு.
மட்டும் பார்க்கத்தான்
நானு ஆளானே நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோ கால்பட்ட மண்ணெல்லாம் பொன்னாகு, உன்னோட நான் வந்தா நெஞ்செல்லாம் பூவாகு. ராத்திரி நான் படுப்பா
தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா.
மாமா உன்னத்தான்
எப்பத்தான்
கண்ணாலா சொன்னாலாகாதா. தண்ணீரிலே நீராடினா அங்கேயும் நீ போராடுற. ஏன் பாட்டுக்கு நான் பாடுனா பின் பாட்ட நீ ஏன் பாடுன? மாமாவோ கைப்பட்டா தேகம் உன்னாகும், உன்னோட நான் வந்தா நெஞ்சம் உண்டாகும். நாத்தோடு நாத்தாக என் மேல வீசாதோ, ஆத்தாடி மாறாப்பு காத்தால ஆடாதோ.
என ராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, என ராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா.
ஏ மாமா உன்னத்தான் என்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா? ஒரு தேக்கில செஞ்சது போல ஒரு தேகம் மாடி, சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி.
உன் தோளுல
ஏ மாமா உன்னத்தான்
என்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா
சொன்னாலாகாதா. நல்லா இருந்துச்சுல.